வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவொருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுபு உடலும் சரியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கித்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலம் ஒரு துன்பம் இல்லாத வாழ் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அறிவுரிய வேண்டுவோம் போற்றிகோம் நமசிவாய நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோ நம சிவாயம் எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையார் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ் இன்று பிறந்தநாள் காணும் வணிகவியல் தொலை தலைவர் பிச்சமுத்து திருவண்ணாமலை கல்பனா ஆங்கில பேராசிரியர் சத்யாவின் மகள் லன்யாஸ்ரீ இலக்கியவியல் சந்தியா வணிகவியல் ராகுல் பிகாம் ஏ கௌரி ஆகியோரும் மனநாள் காணும் பிரதீப் தயிக்ஷா இணையர் ஆகியோரும் இந்த நலன்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் அருள்புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோர் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகமெல்லாம் பருவமழை ஒத்தவடி பெய்யட்டும் உழவரெல்லாம் தானியத்தை இவப்புடனே பெருக்கட்டும் பலதொழ்கள் பொருகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அழிக்கும்மை ஞான ஒடி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும் எரிச்சிற்றம்பலம்